Hi hi hello வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். என்ன சொல்றேன், கிருத்திக் இப்போதான் பிறந்த மாதிரி இருக்கு. இப்போ 3 வயசு வாங்கி நேசம் இப்போ போகிறேன். ஃபர்ஸ்ட் நாள் வா, எங்கே போகிறீங்க?
படிக்க போறான்.
படிக்க போகிறேன். ஆள் நல்ல புழுகுல ஆள் வலிக்கிட்டே ஐயா படியா வலிக்கிட்டு இப்போ சந்தோஷத்துல நிற்கிறேன்.
ஆமாடி.
ஷூ எல்லாம் பாருங்க, இந்த புத்தகத்தை பாருங்க. சரியா இந்த பிள்ளை கூட
பாப்பா புத்தகத்தை காட்டுங்க, புத்தகத்தை திருப்பி காட்டுங்க. ஆளை கீழே இறக்கி விட பாப்பா, கூட என் கையில கொடுத்து இறங்க மாட்டேரா?
உறங்க மாட்டான் வந்து. ஆமா, ஊட்ட புரண்டு
இந்த ஊத்த பிறந்து
ஐயா ஸ்கூல் போய் என்ன செய்வீங்க?
தெரியாது.
படிப்போம்.
படிப்பேன், நல்லா படிக்கணும்.
ஆறு படிச்சா
படிப்பேன் அடிப்பேன்.
விளையாடினா
விளையாட நடிக்க மாட்டேன்.
வேணா அடிக்க மாட்டேன்.
Right, okay. இன்றைய முதல் நாள் வந்து மறக்க முடியாத நாள். இதை நாங்கள் இன்றைக்கு பதிவிடணுன்றதுக்காண்டி வீடியோ எடுக்கிறேன். என்ன ரித்திக், ஆல் the best. வடியா படிக்கணும். அவ சொல்லுங்க அம்மாக்கு
கை தாங்க பாங்க.
உங்களோட ரிம்போத்தல் எல்லாம் காட்டல, நீங்க கொண்டு போற ரிம்போத்தல்
காட்டிட்டாங்க காட்டிட்டாங்க. என்ன காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
காட்டுங்க.
இந்த
இது என்ன, எல்லாரும் கொக்கோ கோலா சோடா கொண்டு வரான்னு குடிக்க போறாங்க.
பெப்சி.
சாப்பாடு வாழைப்பழம், புட்டு, சீனி, மாம்பழம்.
ஆ
அவ சொல்லுங்க அம்மாக்கு
இதுக்குள்ள
ஏ செயின் போட்டு விட்டுருக்கீங்க.
காட்டு. அவ சொல்லுங்க அம்மாக்கு.
அப்பா
அப்பாவுக்கு
ரைட், ஓகே.
ஓகேடா.
படியா படிக்கணும். எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டாங்க அம்மா அம்மாக்கு பாய்.
பாய். படியா படிக்கணும், கைதாங்க. படியா படிக்கணும்
டீச்சரு
ஓகே டீச்சர் சொல்லுங்களேன்.
சரியா? அச்சா பிள்ளை.
டீச்சரை குட் மார்னிங் சொல்லுங்க ஐயா.
ஆ
சரி, போயிட்டு வரேன்.
டீச்சருக்கு என்ன சொல்லுவீங்க போய்?
தாத்தா கை கொடு,
போய் என்ன சொல்லுவீங்க? போறேன்னு என்ன சொல்லுவீங்க?
தாத்தா தாத்தா கை கொடுங்க.
தாத்தா கை கொடுக்குறேன்.
ஆமா, குட்டுறாங்க. Good morning.
Good morning teacher. ஆ
right, போய் உடனே குட் மார்னிங் டீச்சர்.
ஓகே.
சொல்லி படிக்கணும் என்னய்யா? பாய். படியா படிக்கணும் நல்லா.
ஓகே
இப்போ உங்களுக்கு படிப்பிலே வேலுக்கு விளையாட்டு தன் நல்ல விளையாட்டாக தான் இருக்கும். என்ன ரித்தி,
ஓகே சொல்லுங்க. நாங்கள் நல்லா படிப்போம், விளையாடுவோம் சொல்லுங்களேன்.
எல்லாம் செய்வீங்களோ?
அடிப்போம்.
அடிப்பம். ஓகே பாய், போயிட்டு வாங்க சரியா? ஆ.
ரைட், வாங்க போவோம்.
டேய், இந்த புள்ள பள்ளிக்கூடம் போகிறதுக்கு நேசரி போகிறதுக்கு குளிச்சுட்டு வந்திருக்கிறான்டா.
சுத்திங்க, இன்னைக்கு எங்க போறீங்க சொல்லுங்க அப்பாவுக்கு.
டேய்
எங்க போறீங்க? நேச்சருக்கு போக போறோம் அம்மா.
அழகா குளிச்சுட்டு வந்துருக்கான்டா. டேய் அலா.
அங்கே ரித்திக் வலிக்கிட்டு சரியா?
ம் ம்
அப்படியே ஷூ எல்லாம் போட்டு வலிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே,
டன் டன் சொல்லிடுங்க.
குட் மார்னிங் சொல்லிடுங்கய்யா.
எல்லாரும் குட் மார்னிங், குட் மார்னிங் எல்லாருக்கும். எல்லாரும் குட் மார்னிங் சொல்லிடுங்க.
Good morning.
Good morning. Hrithik ஐயா, எங்க போக போறீங்க இன்னைக்கு?
பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் போக போறேன். இப்போ என்ன குடிக்கிறீங்க?
கேட்டா
டேட்டாவா? ரைட், ஓகே, குடிங்க. அம்மா போய் திருநூறு எடுத்துட்டு வரேன் பிள்ளைக்கு.
இது வச்சுக்கொள்ளுங்க, நான் வந்து வரேன்.
ஆ, நீங்க திருநூறு வச்சுட்டு வர போறீங்களா? ம், சரியா. என்ன படுத்துட்டீங்க? வாங்க போ, வாங்க.
டீச்சர் வாரால.
டீச்சர் வேற இல்லை, டீச்சர் வந்துட்டா, நாங்கள் தான் போகணும். வாங்க ஒழுங்குங்க. தலை குழம்ப போதடி தங்கம்,
இந்த.
குழப்பிடாதீங்க. நில்லுங்க, அம்மா திரும்ப எடுத்துட்டாரு. ஆ இழுத்தாச்சு இழுத்தாச்சு, ஒழுங்குங்க. சரி போம்மா.
வா வா.
ம், நல்லா புழுவில் நிற்கிது. ஆ கடை விடுங்க, கடை விடுங்க. இருக்கா தன்னை திரும்ப. அப்புச்சாமி ரித்திகையா நல்லா படிக்கணும். ஆ ரைட், கழுத்தை கட்டுங்க. ஓகே, குட் பாயாக இருக்கணும்.
சொல்லிட்டீங்களா?
ஆ நான் பூச்சிட்டேன்.
சொல்லிட்டீங்களா? கொஞ்சம் இருந்தது.
அது வாசத்துக்கு வைக்கிறது. ரைட், வாங்க சாப்பிடுவோம். ரித்தி குட்டிக்கு இன்றைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதாவது
தூக்குல போடுங்க.
புட்டும் மாம்பழமும் வாழைப்பழமும் அதோட கொஞ்சம் சீனி. இது ரித்திக் குட்டின பாஸ்கெட். என்ன ரித்திக், இது ஸ்கூல்?
அம்மா எனக்கு போட்டுட்டாங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
ஆ சரி, பிள்ளைக்கு அம்மா இதில் கட்டித்தரேன் பிள்ளைக்கு, சரியா?
கட்டிட்டாங்க.
சரி கட்டித்தரேன். இது இங்கே இதை முதல் வாடி எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இதுவெல்லாம் சாப்பிட்டு அம்மா இதுக்கெல்லாம் நிறைய கட்டி தருவேன், சரியா? டன்.
ஏன்னா இது வேணும்.
எது ஒன்று சாப்பிட்டு காட்டுங்க மாமா.
இல்லை, இது வேணும்.
சரி, நான் பிள்ளைக்கு அது கழுவணுமெல்லோ. ஆ அச்சா பிள்ளை பார்த்தீங்களா, ரித்தி குட்டி சாப்பிடுவார். என்ன ஐயா?
ம்.
இப்போ நான் அம்மா என்ன செய்ய போகிறேன், இந்த மாம்பழமும் இந்த புட்டும் இந்த வாழைப்பழமும் சீனியும் போட்டு இப்படி வழியாக நல்லா குழைச்சிட்டு சாப்பிடிக்க காட்டுறேன். ஐயா ரித்திக் சாப்பிட போறேரா?
ருச்சி சாப்பிட மாட்டேறாங்க.
அவர் குட் பாய் என்றல்ல எல்லாரும் சொல்லியிருக்கணும். ஆ
மாம்பழம்.
மாம்பழம் தரட்டா? ஓகே ரைட், சாப்பிடு, நான் காட்டுவேன் ஐயா. இவ்வளோத்தையும் சாப்பிட்டா தான் குட் பாய். இவ்வளோ சாப்பிட்டா தான் அம்மா இந்த டிஷ்ஷுக்குள்ள சாப்பாடு கட்டி கொடுப்பேனா. ரித்திக்கிற என்னது இது?
கோடை.
ஆ ஓடரா? உங்களோட ஓடரா?
இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க. அப்போ சூப்பு போடு.
இது
இது ரித்திக்குட்டியோட சாப்பாடு, புட்டும் மாம்பழமும்
இது அந்த மாம்பழமும் புட்டும் வாழைப்பழம்
வாழைப்பழம் சீனியும்.
சீனியும்.
சீனி.
ரைட்.
Right, okay.
நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம், படிச்சுட்டு தான் சாப்பிட போகிறோம். என்ன ஐயா?
இன்றைக்கு படிக்க வேலை.
இன்றைக்கு இன்றைக்கு படிக்கிற வேலை. இது ரித்திக்குண்ட கூட. எங்க தண்ணி போத்தல் பிள்ளை, ரிங் போத்தல்.
இந்த இருக்கு.
வாவ், இது ரித்திக்குண்ட ரிங் போத்தல். சரியா?
ஓகே.
ஊத்திடும்.
ஓ இல்லை ஊத்தாது, இந்த லொக் பண்ணிட்டேனாமா இது. ஓகே, இது வந்து ரித்திக்குட்டின என்னது பேக்.
பேக்.
இதுக்குள்ள கட்டர் அவங்க அப்பா பண்ணிட்டு வந்திருக்கேன்.
இது
கட்டர் இதுக்குள்ள வைப்பான்.
அதுக்குள்ள ஒன்று பென்சில்
அதுக்குள்ள ஒரு பென்சில் இருக்கா? ரைட். இந்த இது ரித்திக் குட்டின்னா கொப்பி. ஏ ரித்திக்?
கொப்பி பாடம் செய்ய.
இந்த ரித்திக் நிலையிருக்க முதல் கொப்பி. ஏன்னா
பாடம் செய்ய போறேன்.
பாடம் செய்வோம். ஸ்கூல் போய் தான் பாடம் செய்யணும். இது ரித்திக் குட்டின.
காஷ்மீர் செய்யல.
இது என்னய்யா ரித்திக் குட்டின?
போய் பை.
பைக். அவருக்கு பிடிக்கும், பைக் எல்லாம் பிடிக்கும். வேண்டிய பைக்கிலே கோம்பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். பென்சில் உண்டு, அலிரேசர் உண்டு. என்ன?
ஓ.
ரைட். இது இவ்வளோ தான் அவர் கொண்டு போக போகிறேன்.
அம்மா என்ன?
கொல்லி விட்டா அம்மா, கொல்லி விட்டா.
ஆ. அவ சொல்லிடுங்க.
ஆ, கை கொடுங்க, கை கொடுங்க. ரைட், குட் பாயா. ரைட்.
டீச்சர் சொல்லுவா.
டீச்சர் என்ன சொல்லுவா?
பேக்கு பேக்க வைக்க சொல்லி.
பேக் வைக்க சொல்லியா?
சரி சரி, ஓகே.
பார்த்து தான்
என்ன வெளிக்கிட்டாச்சு.
ஸ்கூல் போய்
ஆ ஆ, அவர்கிட்ட ஹெல்மெட்டை போடுங்க.
பைக்ல போவாங்க, போய் ஹெல்மெட் போடணும் ஐயா. ஓ,
ஓ,
தம்பி வீட்டே ஹெல்மெட் போட்டு தான் பைக்கில் ஓட்டுறேன் இல்லையா?
அவர்கிட்ட பைக் ஓடுறதுனாலே ஹெல்மெட் போட்டு தான் ஓடுவேன்.
இங்கே பாப்பா. சு
பாருங்க ஐயா சுத்தியா.
வெளிக்கிட்டான்டா, வெளிக்கிட்டான்டா மாப்பிள்ள.
இது இதே மாதிரியே அழாம கொள்ளாம ஒரு நாள் நேசரி போகணும் என்ன ஐயா?
ஓகே,
காலு கீழே பாரு.
காலு கீழே இல்லை பார்க்கணும்.
காலை கீழே பாருங்க. சரி,
ஆமாம், சரி. ஆ சரி.
போட்டு பாருங்கப்பா.
ம், அது கண்ணாடியை நிமித்தி விடம்மா.
வாடி, கண்ணாடி நிமித்தி விடுங்க.
ஆ, எப்படி?
ஓகே, பாய். சரி, போங்க.
பாய் சொல்லுங்க.
ஏறி வாடி வா.
பாய்.
இப்படி நில்லுங்க. அம்மா அம்மா வர்றேன் பிள்ளைங்க.
உள்ள இங்கே எங்களை விட்டு நாய்க்குட்டி எல்லாம் ரித்திக்கு வாழ்த்துக்கள் சொல்லி முன்னுக்கும் பின்னுக்கும் சுத்துஞ்சு
நாய்க்குட்டி தான் பொண்ணுக்கு வருது.
பின்னுக்கு வருதா உங்களுக்கு?
தானே உள்ளுக்கு வருது.
போகிற இங்கே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். சரி, வடிவா போயிட்டு வாங்க.
ம்,
பாருங்க.
இப்போ ஓடு பண்ண எப்படி போறாங்க?
ஓகே, பாய் பாய் பாய்.
பாய் சொல்லுங்க.
கையெடுத்து காட்ட மாட்டேறாரு. பாய்.
போனுக்கு.
என்ன கையெடுத்து திறக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமோ? ஆ,
என்னய்யா
பாய்.
முதல் முதலாக ரித்திகை ஸ்கூலுக்கு கூட்டி கொண்டு போகிறோம். அம்மாவும் அப்பாவும் போய் படிக்க போகிறான் என்ற பிள்ளை.
படிக்க போறாரு? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் விட்டுட்டு பாப்ப வேணாப்பா நிக்கிறாரா?
இன்னைக்கு கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம் என்ன செய்கிறேன் ரெண்டு பார்த்தா தான் தெரியும். சொல்லுவா டீச்சர்?
இல்ல, நீங்க குட் மார்னிங் டீச்சர் சொல்லுவீங்க தானே? சொன்னா டீச்சர் என்ன செய்வா?
கொஞ்சுவேன்.
எப்படி கூப்பிடு கொஞ்சவா? என்ன தெரியுமா கொஞ்சம்
ஆ
குட் மார்னிங் டீச்சர் சொல்லுவா. அப்ப அவங்க
ரித்திகிட ஸ்கூல் வந்துட்டு இந்த ஸ்கூலில் தான் ரித்திக் படிக்க போறேர். ஸ்கூல்ற பேர் என்னன்னு பார்ப்போமா? ஸ்கூல்ற பேர் என்ன?
புனித மாற்று.
புனித மாற்கு முன்பள்ளி, அமெரிக்கன் சிலோன் மிஷன் திருச்சபை.
ஓய் இறங்குங்க.
ஐயோ, அப்புறம் போட்டோன்னு எடுக்கிறேனுங்க.
ஹெல்மெட் உயர்த்திடுங்க பிள்ளை.
கேள்விட்ட கழட்டி விடு பிள்ளையா, கேள்விட்ட கழட்டி விடு.
ம் உள்ளுக்க பாட்டெல்லாம் போடுறாங்க, ஒளி விழாக்கு. ஓ பழக்கிறாங்க.
எப்படி போகுது?
பாப்பா தூக்கி தானே. ஆ
அம்மா வர, அம்மா வர.
அப்பா போங்க ஐயா.
அம்மா எப்படி போறேன்? குளிய தோண்டி வச்சுக்கிறாங்க.
ஆ குழி தோண்டி வச்சுருக்காங்க. நான் எப்படி போகிறது சொல்லுவோம் டீச்சர்கிட்ட. இந்த ஸ்கூல் அவட்ட நீ சரி.
இப்போ நீங்கள் குடும்பத்தை ஃபோட்டோ காப்பி.
ஓ கஜினி.
இது வந்து பிள்ளை நிறை உயர பதிவேடு, மற்றது அம்மா அப்பாண்ட IC photo copy.
ஓ IC photo Copy right. இவ்வளவு Right right.
இவ்வளோ. இந்த ஃபோட்டோ நீங்கள் புவனேஸ்வரி புத்தக கடை இருக்குல்லோ, நீங்கள் ஃபோட்டோ மட்டும் கொண்டு கொடுத்து பிள்ளைங்க டீட்டெயில்ஸ் கொண்டு போனீங்கன்னா அவையிலே செய்து தருவீங்க எல்லாம்.
ஓ ஆ சரி, புவனேஸ்வரி இல்லையா? ஆ ஓகே.
புவனேஸ்வரி. விளையாடி பாட்டெல்லாம் பாடி
பாம்பு பிள்ளைகள்
வாங்க கொஞ்சம் ரித்திக் வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு லைன் பண்ணுங்க, கொடி வாங்க. யாரு ரோனிக்ஸ் வாங்கோ, ஆதித்தன் வாங்கோ,
ரித்திகை வேலை சொல்ல போகிறீங்களா?
போகிறேன். குட் குட் போய் போங்க
முறை குட் பாய்.
அச்சா ஓடி வாங்க, ஓடி வாங்க, இப்படி வாங்க, ரித்திக் வாங்க, சைரா வாங்க, வாங்க, லைன் பண்ணுங்க, ஃப்ரேம் பண்ணி வாங்க.
ஆச்சா பிள்ளை போய் விளையாட போகிறானா? அந்த தம்பியோட போங்க போங்க, லைன் பண்ண போகிறேன்.
ரித்திக் வெரி குட் பாய், ஓடி வாங்க, இப்படியா முன்னுக்கு வாங்க, ஓடி
வேறு போயிட்டான்டா செல்லக்குட்டி.
ஃபர்ஸ்ட் டே தான் நான் போயிட்டேன்.
வாங்க.
ஆ கூப்பிட்டோன்னே போயிட்டான்.
நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வேணுங்கம்மா, இப்படி வாங்க, நேரம் இப்படி வாங்க. ஆ சரி, பிள்ளைகள் இருக்கு, வாங்க.
ரித்திகை விட எல்லாரும் கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக தான் இருக்கிறாங்க.
லைன் பண்ணிட்டேன். ரித்திக் வாங்க, ஓடி முன்னுக்கு வாங்க, வாங்க. எஸ்னிட்டு வாங்க செல்லாம்.
ரித்திக் முன்னுக்கு போய் நிற்கிறேன்.
ஓ கூப்பிடுறேன் வாங்க. யாரு சைனா வாங்க, பிள்ளை அடிச்சா வாங்க. அடிச்சா நீ வந்து நில்லுங்க, ஏழாதான் சும்மா நில்லுங்க பேருக்கு.
Very good. கும்பிடுங்க. வாங்க அம்மு, வாங்க முன்னுக்கு.
சரி விட்றா. அச்சா இல்லைடா. நிற்கிறேன் நான். என்ன இஞ்சால் ரெண்டு பேர் உந்திருக்கணும்.
நில்லுங்க, நான் ஆட் பண்ணிட்டேன். கணக்காக யாரு? கால்களை கூட்டி வைங்க. கால்கள் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று முட்டி நிற்கணும். கண்ணை மூடுங்க. போறேன். அன்பான ஆண்டவா, அருளை அள்ளித்தா. அமைதியான வாழ்வு வாழ வழியை காட்டித்தா. அமைதி வேண்டுமே, மன நிறைவு வேண்டுமே. கருணை நிறைந்த கடவுளம்மை காக்க வேண்டுமே. அன்பான ஆண்டவா, அருளை அள்ளித்தா.
ஆத்திசூடி.
கைகளை பின்னர் கட்டுவோம். Run, run, run.
ஓடுங்க.
Run, run, run. Run, run, run. Run, run, run. Stop. Clap. Bath. Bath, bath, bath. அடி பிடிங்க நல்லா. Bath, bath, bath. Bath, bath, bath. Stop.
முதல் நாளே
Eat, eat, eat. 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 Stop. Ring, ring, ring. Ring, ring, ring. Ring, ring, ring. Ring, ring, ring. Clap. Head. Hair. Forehead. Eyes. Nose. Mouth. Ears. Clap. பற்களை திறக்குவோம்.
வாய்களை கொப்பளிப்போம். எத்தனை தடவை? 3 தடவை.
ம்.
குளிப்போம். நல்லா குனிஞ்சு அடி தைல ஊத்துங்க. என்ன செய்ய போறீங்க? சோப் போடுவோம். சோப் போடுவோம். சோப். சரி, கண்ணடி வேற இருக்கும். சரி, திருப்பி குளிப்போம். காணுமா? நேரம் போகுது. டவல் எடுத்து துடையுங்கோ. துடைங்க, டவல் எடுத்து துடைங்க.
எங்க டவல் எடுத்து
துடைங்கடா, துடைங்க, துடைங்கடா. காலெல்லாம் துடைங்க, அந்த ஈரம் இருக்கு காலெல்லாம். வச்சுட்டீங்களோ? சரி, என்ன செய்ய போறீங்க அடுத்தது? சட்டை போட பவுடர் பூசுவோமா? ஓடிக்கொண்டு பூசுறாங்க, ஓடிக்கொண்டு. பவுடர் எல்லாம் பூசிட்டு யூனிஃபார்ம் போடுங்க. யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு சொக்ஸும் போடுங்க. சொக்ஸும் ஷூவும் போடுங்க. ரைட், சாப்பிடுங்க. வேண்டாம், தண்ணி குடிங்க. புத்தகம் எடுத்துக்கொள்ளுங்க. ரிங் போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. தொப்பி போடுங்க. எங்க போ, இடத்துல போக போறீங்க? ட்ரெயின்ல. ரெடி. கோச்சி ஒன்று வருகிறது. கட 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 சத்தம் கேட்கிறது. அந்தோ வண்டி நிற்கிறது. பயணம் செல்வீர் புறப்படுவீர். சுக்கு பக்கு சுக்கு பக்கு
நேர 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 நேர.
கட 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 கட. கோச்சி ஒன்று வருகிறது. கடகட சத்தம் கேட்கிறது. அந்தோ வண்டி நிற்கிறது. பயணம் செல்வீர் புறப்படுவீர்.
நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
சுக்கு பக்கு சுக்கு பக்கு கூ. கட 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 கட. கோச்சி ஒன்று வருகிறது. கடகட சத்தம். ஸ்டாப் ஸ்டாப். நான் எதுல வந்து நீங்கள் ரயில்ல வந்தீங்க. எல்லாரும் பல்லு விளக்குறீங்களோ? எல்லாரும் குளிச்சீங்களோ? சாப்பிட்டீங்களோ? தண்ணி குடிச்சீங்களோ? நகை பண்ணிட்டீங்களோ? தலைக்கு எண்ணெய் வச்சீங்களோ? சரி, இங்க எதுல வந்தீங்க? ரயில வரைக்கும் என்ன பார்த்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பார்த்தீங்க? மோட்டார் பைக் பார்த்தீங்க. நீங்க சொல்லுங்க, என்ன மிருகமெல்லாம் கண்டீங்கல்ல வரைக்க? சொல்லுங்க, மிருகமெல்லாம் என்ன பார்த்தீங்க? சிங்கம் பார்த்தவா நீங்கள்? Motor cycle. நீங்க என்ன பார்த்தீங்க? இதுல என்ன பார்த்தீங்க? என்ன பார்த்தீங்க? யாரு விசாரணை என்ன பார்த்தீங்க? என்ன பார்த்தீங்க? லோரி. ரயில்ல வரைக்கும் பார்த்தீங்களோ? ரித்திக் என்ன பார்த்தீங்க? ரித்திக் குட்டி என்ன பார்த்தீங்க? சிங்கம் பார்த்தவா? Very good.
அவரே போயிருக்காரு கதிரையில்.
காலடியில் பாருங்க. அதனால இருந்து வலிக்கிட்டு பாருங்க வேற.
பாய் சொல்ல ஆள் படிக்கிறேனா? இந்த பிள்ளை ஓகேடா.
நாங்கள் பாடுகிறோம். பால நாங்கள் பாடுகிறோம். 7 8 9 7 8 9.
என்ன டைம் தான்
அவங்களோட அம்மா பேர் பதிகிறா. ஆள் பார்த்துன்னு இருக்குது, என்னடா செய்கிறாங்கன்னு மனுஷா பார்க்குறேன். ஆஹா, கொண்டு மாட்டி விட்டுட்டானுங்களே. அவங்களோட அம்மா அவங்கள பேர் பதிஞ்சு கொண்டு இருக்கிறா. பிள்ளைய தனியாக விட்டுட்டு போகிறோம்.
பிள்ளைய பற்றி ஆ
அப்பாட பிள்ளை தானே எப்படி
பிக்கப் ஆயிட்டானா?
அவருக்கு கதையும் இல்லை. நான் உடனே எல்லாத்தையுமே படிக்க வலிக்கிட்டேன். உடனே டீச்சர் சொல்லிக் கொடுக்க எல்லாத்தையும் செய்கிறேன்.
எல்லாத்தையும் செய்கிறான்.
அலையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அளவில் நாங்கள் போயிட்டு வரோம்னா ஓ போயிட்டு வாங்க பாய் சொல்லிட்டு
போயிட்டு வரேன். எங்கே போகிறீங்க? அப்போ போயிட்டு வரேன். எங்கே வரேன்? நான் கடைக்கு போயிட்டு வரேன். பாய் இருக்கேன்.
படிக்கிறான்.
ம்
வருவோம் 11:30க்கு ஏற்ற வருவோண்ணே. சரி ஏற்ற போயிடுறேன், போய் கொண்டிருக்கேன். பாப்போம் என்ன செய்கிறாருண்ட. ஆள் விளையாண்டு கொண்டிருக்கிற படிக்க முடிச்சு.
சார் ஃபுல்லாக ஆனால் இருக்கு. நீங்களும் அழுகிறீங்க
யார் எழுதினதானா? நீங்களா?
சார்?
எல்லாரும் கேட்போமா?
எல்லாம் இடத்த வச்சு ஸ்கூல் முடிஞ்சு கூட்டின்னு போகிறதுக்கு வந்திருக்கிறேன்.
தண்ணி பதிலாக
தண்ணி பத்தல் எல்லாம் எடுத்தாச்சு.
அவங்க ஹெல்மெட் தான் இருக்கு.
உள்ள வாரானே இல்லை, அங்கே விளையாட்டா புள்ள அச்சா பிள்ளை மாதிரி விளையாடுறேன்.
ஐயா என்ன ஓகேவா? ஆ அச்சா இங்கே நிற்பீங்களா? நீ அலாம் விளையாடுவீங்களா?
இல்ல.
இங்கே அப்பா பாருங்க, அலாம் விளையாடுவீங்களா? ஆ நல்லா விளையாடு சொல்லி தராங்களா பிள்ளைக்கு? பேசினாங்களா? சாப்பிட்டீங்களா பிள்ளை? ஆ சரி, வெரி குட். இப்படி அச்சா பிள்ளையா இருக்கணும். என்னய்யா அஞ்சு பாருங்க அப்பா, அச்சா பிள்ளையா இருக்கணும். ஆ உள்ளே போங்க, பைக் வெளியே நிற்க, நீங்கள் உள்ளே போங்க, பேச போகிறாங்க டீச்சர், பேசுவாங்க, உள்ளே போங்க. வெளியே நின்றா பேசுவாங்க சின்னாக்கள். போங்க ஐயா.
ரித்திக், ரித்திக் டீச்சருக்கு என்னன்னு சொல்லிட்டு வந்தீங்க?
Thank you teacher.
Ah bye teacher. அப்படியா? என்ன படிச்சீங்க இன்னைக்கு? ரேச்சர் நீங்க துளைச்சிட்டீங்க ரேச்சரை. சரி வேணும், அம்மா ஒன்று வேண்டி தர, நாளைக்கு துளைக்க கூடாது. ஆ எங்கே போயிட்டு வரீங்க?
ஐயா குட்டி என்ன செய்துட்டு வாருங்க?
ஹெல்மெட்டை கழட்டி விடுங்கப்பா.
படிச்சுட்டு வாருங்களா? My God, போறங்க வாங்க. வா வா, இங்க வாங்க, போகிறோம் போகிறோம்.
பாருங்க ஹெல்மெட் கழட்டாட்டும் தாத்தா. எல்லாம் அவர் தான் கழட்டுவார். கழட்டியாச்சா? சா வாங்க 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 வாங்க. ஆ வெரி குட் சொன்னுவா.
வெரி குட் சொன்னாவா?
என்னெல்லாம் பாட்டெல்லாம் படிச்சீங்க? அது இல்லையே டீச்சர் என்ன சொல்லி தந்தவா? பல் துலக்குவோம், காலையில் குளிப்போம் அப்படிலாம் சொல்லி தந்தவாவா? ஆ நீங்கள்
கிளம்புங்க பார்ப்போம், கிளம்புங்க. நீங்கள் எழுதுன எடுத்து காட்டுங்க தாத்தா.
தாத்தா கழுத்து காட்டுங்க, கொண்டு வாங்க, இதில் வைங்க.
வாங்க.
ஆமா ம் காட்டுங்க.
எந்த பக்கம்?
இந்த பக்கம், எந்த பக்கம் இருக்கோ அதில் இந்த பக்கம் சொல்லியிருக்கானா? ஆனா இஞ்சால
எல்லா பக்கமும் இருக்குது. அப்போ ஒரு நாளையில கொப்பியை முடிஞ்சா என்ன செய்யறது நாங்க?
படிப்பு மன்னர் மாதிரி ரெண்டு பக்கம் வழி வச்சிருக்கேன். ரித்திக், அப்போ இனி டெய்லி ஸ்கூல் நேசரி போவீங்களா?
ரெண்டு பக்கம் காட்டுறாங்க.
ஆ ஆ சரியா.
கட்டிக்கார பிள்ளை
அப்பாவோ? இப்போ அப்பா வந்துட்டு தானே ஒரு பிள்ளை. அப்பா டவுனுக்கு போயிட்டு.
எப்படி எழுதியிருக்கிறாருன்னா, இந்த பக்கம் எழுதி இந்த பக்கம்
ம் அங்கால பக்கம் வழி இருக்கு.
கையில கண்ணு
ஓ உங்களுக்கு தான். சரி ஓகே, குட் பாயா.
எழும்பு எழும்பு.
ஓ டீச்சர் ஹோம் ஒர்க் தான்.
பெட்டிக்குள்ளே எழுதுங்க.
இது இந்த பெட்டிக்குள்ளே எழுதணும். நான் நேராக சின்ன இந்த பெட்டிக்குள்ளே எழுதணும்.
இதுக்குள்ளேயே சின்ன சின்ன ஆனா எழுதுங்க.
ஆ எழுதுங்க. அப்போ பாருங்க, அந்த பெட்டிக்குள்ளே எழுதணும், வெளியில் போகக்கூடாது. குட்டி எழுதுங்க, குட்டி வட்டம் போட்டு. வெரி குட். பார்த்தீங்களாப்பா?
தம்பி தெரியும். ரைட்.
எந்த பக்கம் ஐயா எழுதுறீங்க? என்ன ஒரு நாளில் போய் தலைகளாக படிச்சுட்டு வந்துக்கிறீங்க?
இந்த அம்மாள் இந்த மாதிரி, அம்மாள் இந்த மாதிரி குட்டியா குட்டியா.
ஆ எப்படி இல்லை, எப்படி இந்த எப்படி எழுதுங்க, இதில் எழுதுங்க. இப்போ பாருங்க பாப்புல எழுதுவா. இதுக்குள்ளே எழுதுங்க. அச்சு அக்கா வந்தாலே தம்பின்ற கொப்பியை பார்க்குறா பாப்பம்மா.
என்ன கிறுக்கிருக்கா? நான் சொன்னேன் எனக்கு கிறுக்கிருக்க நினைப்பு தான் வரும்ண்டு.
அக்கா கவா கொடுங்க ஆச்சு. தம்பி கவா கொடுங்க, படிச்சிருக்கானா?
ஆ, கிட்ட வாங்க, வந்துடுவா.
ஆனால் இருக்கு.
ஓ
அக்கா வந்தானே பார்க்குற எல்லாத்தையும்.
ம்.
என்ன படிச்சிருக்கிறேன்
இப்போ என்ன அந்த அண்ணனை கூட்டிக்கொண்டு போய் அவங்க வாங்க, அப்படியே தம்பியை கூட்டிக் கொண்டு ஏற்றிக்கொண்டு வருவோம்டா. நான் சொன்னேன், உங்களுக்கு போய் தம்பி.
எல்லாம் பாப்பா என்ன இருக்குன்ற மாதிரி மற்றவங்க.
ம்.
யார் தொலைச்சிட்டு வந்தா அவ்வளோதான்.
ஆ, ரேசரை சொல்ல வச்சுட்டார்.
பேசுறாங்க தெரியுமா? ரேசுறங்க.
ரேசர் ரூம் துளைஞ்சிட்டு.
அவனம் இல்லை, அவனம் என்னாச்சு?
ம்.
வெயிட்டிங் நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைன்ற பிள்ளைகளையும் பள்ளிக்கூடம் படிக்கிறது சரியா?
ஆ
இப்போ முதல் விடிய ஒரு ஆளை கொண்டே விட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்க தானே?
ஆ
நான் போய் ரித்திக்கை நைஸாக போய் பார்க்குறேன், விளையாடி கொண்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
புற நான் போய் இப்படி வாயில சொல்ல திரும்பி பார்த்தேன், அம்மம்மா அப்படின்ட்டு நான் சொன்னேன், சரி போயிட்டு வாங்க இருங்க ஐயாண்டா ஒரு நாள் இல்லை.
ஆ ஆ
பிறகு இப்போ மற்ற வாட பிள்ளைக்கும் போய் சிரமதான வேலைன்னு இந்த 11 மணிக்கு போய் செய்துட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன்.
வந்தீங்க. ஆ, ரித்திக் என்ன பேச வந்து படிச்சானா?
ஆ
நீங்க என்ன எங்களுக்கு சொல்லாங்களா போய் பார்த்துட்டு வரீங்க?
ஓ படிக்க எழுதி நாங்கள் அப்படி தான் பார்ப்போம். எங்கட பிள்ளையில போய் பார்த்துட்டு வந்தேன். நான் இப்படி வாய உவா கொடுத்துட்டு ஓடி வந்தேன்.
ஆ
ஐயா இவா போய் பார்க்குறேன். இவாண்ட வகுப்பெல்லாம் போய் துப்புராக்கி பிள்ளைகள்ட கொப்பிகளெல்லாம் போகிற ஒரு அடுக்கி எல்லாம் கழுவி கொடுத்துட்டு வந்துருக்குறேன்.
ம்
சிரமதான வேலை சொல்லி ஒரு 3 4 5 தாய்மார் தான் வந்தேன். என்னம்மா போய் எல்லாம் செய்துட்டு வந்தேன்.
ம்
ஆனால் பிள்ளைகளை பெற்ற தாய்மார் அங்கே எங்கே போயிட்டுன்னா நாங்கள்தான் செய்ய முடியாது. அவ சொன்னா அம்மம்மா வந்துட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு என்ன வந்துட்டு.
ம்
நான் சொன்னேன் என்ன செய்கிறது, நாங்கள் தான் இனி வரணும் பிள்ளைகளுக்கா பேர பிள்ளைகளுக்காக.
ஆ
அவள் நான் நல்ல சந்தோஷம் உன்ட்ட எழுதியெல்லாம் காட்டினான் சசி புள்ள அஸ்மி தான்.
ஆ
அப்போ டீச்சர் சொல்கிறேன், இங்கே பாருங்க அஸ்மி எவ்வளோ நீட்டாக எழுதுறான்னு எனக்கு முன்னிக்கே சொல்கிறான்.
ஆ என்ன எழுதிங்க அஸ்மி?
ஆ இன்றைக்கு உருப்படத்தை எழுதி கொடுத்தவா டீச்சருக்கு.
சு சட்டிக்கார புள்ள
அங்கே கொப்பியில் சரியும் பண்ணிட்டா சாப்பாடு பண்ணி சாப்பிட்டா. என்னம்மா அச்சா அவ்வளோ கடவுளை.
எல்லாரும் அச்சா பிள்ளைல. நீங்க போய் படிச்சுட்டு வந்துட்டீங்க என்ன ரித்தி?
ஓ
பிள்ளைக்கு நேசர் பிடிச்சிருந்ததா?
நேசருக்கு பள்ளிக்கூடம் டீச்சர் எல்லாத்தையும் தந்தவோ.
எல்லாம் தந்துவா பிள்ளைக்கு? எல்லாம் பிடிச்சிருந்ததா? ஓகே, அப்ப நாங்க இப்ப இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமா? ஆ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தான்னு சொல்லுங்க. வடிவா சொல்லணும், மிஞ்சல திரும்புங்க. ஆ
லைக் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கம் சிக்கன்
வீடியோல சந்திக்கும் நாங்கள்.
பாய்.
பாய் பாய் சொல்லல.
நல்லா நடிப்பீங்க நீங்க அந்த வீட்டில் வந்து.
ஆறு. ஓ.